இப்போ நான் வைத்திருக்கக்கூடியது ஜனவசியத்துக்கு உண்டானது. ஜனம் வந்தால் தாங்க எப்பவுமே பணம் வரும். மக்கள் தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை வர வைக்கிறதுக்கு சில அதிசய பொருட்கள்லாம் உண்டு. அந்த பொருட்களில் இந்த மூலிகை பண்டல் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து புதையல் பண்டல் அப்படின்னு பேர். மூலிகை புதையல் பண்டல். கிட்டத்தட்ட நிறைய வகையான மூலிகை இதை உள்ளே போட்டிருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போதே நல்லா வாசனை வந்ததுன்னா தெய்வம் அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். எடுத்துகிட்டு போகும்போது கெட்ட வாசனை, துர்நாற்றம், கருவாடு வாசனை இந்த மாதிரி வந்தால் அந்த இடத்துல அந்த கோயிலுக்கு யாரோ கட்டு கட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த கோயிலுடைய எல்லை இருக்குல்ல, நீங்கள் இருக்கக்கூடிய எல்லையில் டைல்ஸ் போட்டிருந்தா கூட எடுத்துட்டு கொஞ்சம் பள்ளம் தோண்டிட்டு உள்ளே வச்சுட்டு மறுபடியும் மூடிட்டு கற்பூரத்தை காட்டினா இது வேலை செய்யும். இதுக்கு பேர் வந்து புதையல் அப்படின்றாங்க. இது வந்து ஜனவசிய புதையல். வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம், வீட்டில் வைக்கலாம், கோயிலில் வைக்கலாம், நீங்கள் பண்ணக்கூடிய ஃபேக்ட்ரியில் வைக்கலாம். இது ஜனவசிய புதையல் அப்படின்னு இதுக்கு பேர். இவ்வளோ வாசனை வரும் தெய்வம் அந்த இடத்துல இருந்ததுன்னா. இல்லாத தெய்வமும் வர வைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். எங்கே இருந்தாலும் க்ரௌடு வரும். நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்க. எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லாட்டி இந்த பொருள் வாங்கி உங்களுக்கு பயன் இல்லை. இதை வச்சுட்டு ஒரு மந்திரத்தை சொல்லணும். எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு உண்டு. அந்த பாஸ்வேர்டு தட்டினா தான் வேலை செய்யும். நீங்கள் இது எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் எதிரியே இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறோம். ஆனால் வம்பு வழக்குகள், கோர்ட்டு, நம்ம எங்கெல்லாம் மிதிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் சில நேரத்தில் அந்த கிளைமேட்டில் அப்படி அப்படி போய் மிதிச்சே ஆகணும். நீதிமன்றம், காவல், இந்த மாதிரி இடங்கள்ல போனவங்களை கேட்டு பாருங்களேன். ஜெயிலில் இருக்கிறவனை கேட்டு பாருங்க, பயங்கரமான அனுபவத்தை சொல்லுவான். வாழ்க்கையில் தப்பி தவறி கூட தப்பு பண்ணிடாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. கடைசி வரையும் ஒருத்தன் எதுவுமே ஜெயிலுக்கு போகாமல் கோர்ட்டுக்கு போகாமல் ஒரு வாழ்க்கை வாழ்றான்னா உண்மையில அவன் தான் புனித ஆத்மா. இப்படி பல வகையான அற்புதங்கள் நடத்தக்கூடிய ஒரு பவுடர். இந்த பவுடரை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு குளிச்சோம்னா அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக போய் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இது வந்து துருசக்தியை விரட்டக்கூடிய ஒரு பவுடர், மூலிகை பவுடர். இதை வந்து உடம்புல தேய்க்கணும், குளிக்கணும். ஒரே கான்செப்ட் தான். உங்களுக்கு பல வகையான அற்புதங்கள் நடக்கும். இது 7 நாள் மட்டும்தான் வரும். இதுக்கு பேர் வந்து மினி கவசம் அப்படின்னு பேர். மினி கவசம்னாலே வீட்டில் ஒரு வாஸ்து ப்ராப்ளம் இருக்குது.
வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லை, வீட்டு உள்ள போனாலே ஒரு சண்டை சச்சரவுகள் குழப்பம் இப்படி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா இதை வந்து பொதுவாக வந்து ஒரு வீட்டு வாசல் வைக்கும்போது நெயல் வாசப்படி வைப்பாங்க மெயின். அந்த வாசப்படி வைக்கும்போது அடியில் வைப்பாங்களாம். அப்படி வைக்க முடியாதவங்களுக்கு சில நேரத்தில் அந்த பாதிப்புகள் ஏற்படுத்தும். அடுத்தடுத்து விபத்து, அடுத்தடுத்து ஆக்சிடென்ட்டு ஏதாவது ஒன்று நடக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதை நீங்கள் வீட்டில் வச்சாலும் சரி, பூஜை அறையில் வச்சாலும் சரி, பூமிக்கு அடியில் வச்சாலும் சரி, மண்ணை போச்சு வச்சாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள்லாம் நீங்கும். இதை வந்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம், இல்லை வாசலில் வச்சுக்கலாம், பீரோவில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். தொட்ட காரியம் வெற்றி ஆகக்கூடிய மினி கவசம். ராஜகனி என்று அழைக்கப்படக்கூடிய எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தை ஜம்ப் பண்ண வைக்கலாம், எலுமிச்சம்பழத்தை குதிக்க வைக்கலாம், என்ன வேணாலும் ட்ரிக்ஸ் பண்ணலாம். எலுமிச்சம்பழத்தில் ஒரு சில மூலிகை சேர்த்தீங்கன்னா அதுவே ஜம்ப் ஆகும், அதுவே அப்படி ஜிம்னாஸ்டிக்லாம் காட்டும். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு குடும்பத்தையே காலி பண்ணலாம், ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்கலாம், ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கலாம். பொதுவாகவே எலுமிச்சம்பழத்தை பல வகையில் பயன்படுத்துவாங்க. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிட்டு அதை உள்ள குங்குமம் போட்டு கற்பூரத்தை வச்சுட்டு ஏற்றும் போது கூட பவர் ஏற்படும். ஏன்னா அதிகப்படியான மக்கள் இந்து தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள் பொதுவாக பயன்படுத்தப்படக்கூடிய முக்கிய பொருளில் கற்பூரம் தான் முக்கியம். கற்பூரம் அணைஞ்சா கூட அது வந்து அபசகனம்னு நினைக்கக்கூடிய மக்கள்லாம் உண்டு. அதனால இந்த எலுமிச்சம்பழம் ராஜகனி. எங்கன்னா போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு போவாங்க. தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். முயற்சி தானே. 1 ரூபா 2 ரூபா எலுமிச்சம்பழம். நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பிஸ்னஸ்ன்றது ஒரு சில மக்களுக்கு தான் கிளிக் ஆகும், எல்லாருக்குமே கிளிக் ஆகாது. பிஸ்னஸில் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க இந்த குதிரை லாடத்தை பயன்படுத்தலாம். இதுக்கு பேர் வந்து மகாலட்சுமி குதிரை லாடம் அப்படின்னு பேர். ஒரு தெய்வத்துடைய ஒரு வைப்ரேஷன் உள்ள ஒரு தாயத்து. இது வந்து 1 கோடி 2 கோடி ரூபா இருக்கும் அந்த குதிரையோட விலை. அது காலில் போட்டு அதிர்ஷ்டமான லாடம் தான் நாங்கள் வைத்திருக்கக்கூடியது. இது ஒரு சில மக்களுக்கு தான் வாய்ப்பு. இந்த குதிரை லாடத்தை பல வகையில் பயன்படுத்தலாம். குதிரை லாடகம் அந்த காலத்தில் வந்து குதிரை லாடம் ஒரு வீட்டில் அடிச்சிட்டாங்கன்னா துருசக்திகள் எதையும் ஏவ முடியாது.
இல்லை, வெளிச்சம் வராது.
அவ்வளோ பவர்ஃபுல்லானது இந்த குதிரை லாடம்.
வாடா, தெரியலடா.
இந்த குதிரை லாடத்தில் பல வகையான அற்புதங்கள் உண்டு. டைரக்டாக நீ கடையில் வாங்கி போய் குதிரை லாடம் அடித்தா வேலை செய்யாது. அதுக்கு சில முறைகள்லாம் உண்டு. மந்திரக்கட்டு போட்டு அந்த முறைகள்லாம் சொல்லும் போது தான் உங்களையும் அறியாமல் சில வைப்ரேஷன் ஏற்படும். அதனால் இந்த குதிரையில் லாடம் கூட ஒன்றுமே இல்லாதவனா கோடீஸ்வரனாக்கும், ஒன்றுமே இல்லாதவனா பிச்சாதிபதியை லட்சாதிபதி ஆக்கும். முயற்சி தான். மகாலட்சுமி குதிரையில் ஆடம் சேனல் மூலம் கிடைக்குது, பயன்படுத்திங்க. 5 பேருக்கு வாய்ப்பு. நான் கையில் வைத்திருக்கக்கூடிய பொருள் வந்து சாதாரண பொருளே இல்லை. இது அபூர்வ மூலிகை.
உங்கள் பிள்ளைகளோ உங்களுடைய பசங்களோ உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ உங்கள் பேச்சை கேட்கணுன்னா தூங்கக்கூடிய தலகாணிக்கு அடியில் இதை வைக்கணும். இது முயற்சி தான், வச்சுக்கிட்டே வரணும், தொடர்ந்து வைக்கணும். ஒரு 3 முறை ட்ரை பண்ணணும். 3 முறைக்கு மேலே ட்ரை பண்ணக்கூடாது. இந்த பொருள் அவங்களுக்கு செட் ஆகலன்னு அர்த்தம். 3 முறை அவங்க படுக்கக்கூடிய தலகாணியிலையோ பெட்டுலேயோ வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொட்ட காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி ஆகும். அதனால் இது வந்து வசிய மூலிகை அப்படின்னே இதுக்கு பேர். இது வந்து முக்கியமாக பெட்டில் வச்சாதான் வேலை செய்யும். படுக்கக்கூடிய அறையில் வைக்கணும். படுக்கக்கூடிய அறையில் வச்சிங்கன்னா தலகாணி அடியில் இல்லை பெட்டுக்கு அடியில் வச்சிடணும். 3 முறை ட்ரை பண்ணணும். 3 முறை உங்கள் பக்கம் அவங்க எதுவுமே ஒத்துழைப்பே தரலன்னா இதை பயன்படுத்துறதை அப்படியே நிப்பாட்டிடணும். ஏன்னா அவங்களுக்கே தெரியாமல் சில பர்ஸில் பேக்கில் கூட போடலாம் பிள்ளைங்களா இருந்தால். இது இருக்க இருக்க அவங்களுக்கு உங்கள் பக்கம் அவங்க சாய்வதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்குது ஒரு பொண்ணு அப்படின்னாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிச்சோன்னா உங்கள் மனசு மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வசியமை, அம்மன் வசியமை தெய்வ சம்பந்தப்பட்டது, மாந்திரிகம் ஏந்திரியம் எதுவுமே கிடையாது. இந்த அம்மன் வசியமை பல வகையான அற்புதங்கள் நடக்கும். இந்த மையை வைக்கும்போது 5 இடத்துல வைக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு இடம். எந்த இடத்துல வச்சா அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதை வாங்கும்போது சொல்லுவோம், எந்த இடத்துல வைக்கணும், எப்படி வைக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லிடுவோம். இந்த வசியமை வந்து ஒருத்தரை வந்து தன் பக்கத்தில் இழுக்கக்கூடியது. அன்பை இழுக்கலாம், அப்புறம் வந்து என்ன வேணாலும் இந்த வசியமை வச்சு பண்ணலாம். இது வந்து பெண் சம்பந்தப்பட்ட ஒரு தெய்வத்துக்கிட்டேருந்து வரக்கூடியது. வன தேவதை அப்படின்னு ஒரு தேவதை உண்டு. அந்த தேவதை வந்து தனிமையில் காட்டில் இருக்கக்கூடிய தேவதை. அதுங்கிட்ட வச்சு எடுக்கப்பட்ட ஒரு மை தான் இந்த அம்மன் வசியமை. இது நிறைய பேர் இந்த சாமியார்கள்லாம் கேட்குறாங்க. இது ஏழை மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு பொருள் அம்மன் வசியமை. ஒரு சில மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கு. உங்கள் வாழ்க்கையை மாற்றுன்ற நம்பிக்கை இருந்தால் இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பொருளை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி எப்படி பயன்படுத்தணும்னு கேளுங்க. ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்துருவா, கரெக்டாக சொல்லுங்க, தொட்ட காரியம் வெற்றி ஆகிடும். இப்போ நான் காட்டுறது வசிய சென்ட்டு. மிகப்பெரிய வரவேற்பு. எங்கேயுமே யாருமே தயார் பண்ணாத ஒரு பொருள் நான் வச்சிருக்கக்கூடிய வசிய சென்ட்டு. இந்த வசிய சென்ட்டுக்கு அவ்வளோ வைப்ரேஷன் உண்டு. சில மூலிகைகள் உள்ள இருக்கு. அந்த மூலிகைகள் தான் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நீங்கள் யார் ஒருத்தர் உங்கள் மனசு பிரகாரம் நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் தேய்ச்சாலும் வேலை செய்யும், அவங்களுக்கு தேய்ச்சி விட்டாலும் வேலை செய்யும். அவங்க போடக்கூடிய ஆடைகளில் தேய்க்கணும். விஷயமே அதான் கான்செப்டே. இது வந்து ஒரு முயற்சி. இந்த முயற்சி வெற்றி அடைஞ்சதுன்னா நீங்களும் யோகக்காரராக மாறிடுவீங்க.
உங்கள் பேச்சு ஒருத்தர் கேட்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, பையனோ பொண்ணோ. ஸ்கூல் யூனிஃபார்மில் தடவலாம், அப்புறம் அவங்க போடுற சாக்ஸில் தடவலாம். இந்த வாசனையை சம்மந்தப்பட்ட எதிரி வந்து மோந்து பார்த்துடணும். அதாவது இப்போ ஆஃபீஸில் ஒருத்தன் டார்ச்சர் பண்ணுறான்னு வச்சுங்களேன், நீங்கள் போட்டு போகணும். அந்த வாசனை அவங்ககிட்ட வர்ற மாதிரி கிட்ட போகணும். போகும்போது இந்த வாசனையை பார்த்து நீங்கள் என்ன காரியங்கள் அவனை நினச்சி பண்ணுறீங்களோ அந்த காரியம் நடக்கும். இது வந்து வசிய சென்ட்டுன்னு பேர், எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் ஊர் உலகத்தில் எல்லா இடத்துலையும் தேடி பாருங்கள், எங்கள் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.